எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும், நம்ம வாழ்க்கையில் கடவுள் நல்லதை மட்டும்தான் அனுமதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு அணிலை பார்த்து அதோடைய தோழன் அடிக்கடி கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆலமரத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைக்கிற அணில் வழுக்கி கீழே விழுந்துருது. மேலே இருந்த அதோடைய நண்பன் பார்த்து சிரிச்சுட்டு இதுவும் நல்லதுக்கு தானே அப்படின்னு கேலி பண்ணுச்சு. பின்னாடி இருந்து ஒரு பாம்பு வந்து இந்த அணிலை அப்படியே பிடிச்சு விழுங்க ஆரம்பிச்சுது. அந்த பாம்போடைய வயிற்றுக்குள்ளே போகும்போது தான் இந்த அணில் யோசிச்சுது, கடவுள் நம்ம வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தான் அனுமதிப்பார், அதே மாதிரி நல்லது தான் நடக்கும் அப்படின்றத நம்ம நம்புறதோட நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு. அதனால எப்பயுமே நம்ம பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நல்ல வார்த்தைகளை பேசும்போது எல்லாமே நன்மையாக முடியும். எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும், நம்ம வாழ்க்கையில் கடவுள் நல்லதை மட்டும்தான் அனுமதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு அணிலை பார்த்து அதோடைய தோழன் அடிக்கடி கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆலமரத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைக்கிற அணில் வழுக்கி கீழே விழுந்துருது. மேலே இருந்த அதோடைய நண்பன் பார்த்து சிரிச்சுட்டு இதுவும் நல்லதுக்கு தானே அப்படின்னு கேலி பண்ணுச்சு. பின்னாடி இருந்து ஒரு பாம்பு வந்து இந்த அணிலை அப்படியே பிடிச்சு விழுங்க ஆரம்பிச்சுது. அந்த பாம்போடைய வயிற்றுக்குள்ளே போகும்போது தான் இந்த அணில் யோசிச்சுது, கடவுள் நம்ம வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தான் அனுமதிப்பார், அதே மாதிரி நல்லது தான் நடக்கும் அப்படின்றத நம்ம நம்புறதோட நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு. அதனால எப்பயுமே நம்ம பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நல்ல வார்த்தைகளை பேசும்போது எல்லாமே நன்மையாக முடியும். எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்கும், நம்ம வாழ்க்கையில் கடவுள் நல்லதை மட்டும்தான் அனுமதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு அணிலை பார்த்து அதோடைய தோழன் அடிக்கடி கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆலமரத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைக்கிற அணில் வழுக்கி கீழே விழுந்துருது. மேலே இருந்த அதோடைய நண்பன் பார்த்து சிரிச்சுட்டு இதுவும் நல்லதுக்கு தானே அப்படின்னு கேலி பண்ணுச்சு. பின்னாடி இருந்து ஒரு பாம்பு வந்து இந்த அணிலை அப்படியே பிடிச்சு விழுங்க ஆரம்பிச்சுது. அந்த பாம்போடைய வயிற்றுக்குள்ளே போகும்போது தான் இந்த அணில் யோசிச்சுது, கடவுள் நம்ம வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தான் அனுமதிப்பார், அதே மாதிரி நல்லது தான் நடக்கும் அப்படின்றத நம்ம நம்புறதோட நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படின்னு. அதனால எப்பயுமே நம்ம பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நல்ல வார்த்தைகளை பேசும்போது எல்லாமே நன்மையாக முடியும்.